கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் சங்கீதம் 70:5. நானோ சிறுமையும் எளிமையுமானவன், தேவனே என்னிடத்தில் தீவிரமாய் வாரும், நீரே என் துணையும் என்னை விடுவிக்கிறவருமானவர், கர்த்தாவே தாமதியாதேயும். ஆமென். அல்லேலூயா. இங்கே சங்கீதக்காரன் தாவீது தன்னை தாழ்த்துகிறார், தன்னை தாழ்த்துகிறார். நானோ சிறுமையும் எளிமையுமானவன் சொல்லி அநேக சங்கீதங்களில் கூட நம்ம தன்னை தாழ்த்துகிறதை, சங்கீதக்காரன் தாழ்த்துகிறதை நாம் பார்க்கிறோம். ஒரே ஒரு சங்கீதத்தை வாசிக்கலாம். சங்கீதம் 40:17 கூட சொல்றாரு, நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என் மேல் நினைவாயிருக்கிறார், தேவரீர் என் துணையும் என்னை விடுவிக்கிறதுமாயிருக்கிறீர், என் தேவனே தாமதியாயதேயும். பாருங்க. ஆகவே இந்த சங்கீதக்காரனை போல நம்மை தாழ்த்த வேண்டும். தாழ்மை உள்ளவர்களுக்கு தேவன் கிருபை அளிக்கிறார், பெருமை உள்ளவர்களுக்கு அவர் எதிர்த்து நிற்கிறாராம். நம்முடைய ரோல் மாடல் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து, அவர் தம்முடைய வாழ்க்கையில தன்னுடைய மரண பரியந்தம் தம்மை தாழ்த்தினார். ஆகவே நம்மை உயர்த்துவதற்காக அவர் தாழ்த்தி தாழ்மையின் கோலத்தில் வந்தார். ஆகவே அவரை பின்பற்றுகிற அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கும் இருக்க வேண்டியது தாழ்மை. பாருங்க, ஒரு ஆண்டவர் சீஷருடைய கால்களை கழுவி கட்டியிருந்த சீலையினால் துடைத்தார். எதை குறிக்கிறது? தாழ்மையை குறிக்கிறது. ஆகவே கடவுளுக்கு அப்படிப்பட்ட தாழ்மை அவசியமாக இருக்கிறபடினால் அதை விட நமக்கு மிக மிக அவசியம் தாழ்மை. ஆகவே நம்ம தாழ்மையை பின்பற்றுவோம். நம்மை கர்த்தர் உயர்த்தி அழகு பார்ப்பார். ஜெபிப்போமா? நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நாளில் சங்கீதக்காரன் மூலமாய் நாங்கள் கற்றுக்கொண்ட வார்த்தைக்காக பண்புக்காக நன்றி. தாவீதை போல எங்களை தாழ்த்துகிற அன்றைய பண்பு எங்களுக்கு அதிகமாக தாங்கும். இது வரைக்கும் நாங்கள் எங்களை தாழ்த்தாவிட்டால் கூட இனிமே இந்த செய்தியை கேட்கிற நாள் முதற்கொண்டு எங்களை தாழ்த்துகிறவர்களாய் வாழ உதவி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.